அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி தாக்கம் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த அபரிதமான வளர்ச்சியை பார்த்து வியக்கிறதா அல்லது பயப்படுறதாங்கிற அந்த அளவுக்கு இந்த படைப்புகளை பார்க்க முடிகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் பொம்மைகள், எலக்ட்ரிக் பொம்மைகள் இதெல்லாம் வந்து ம அச்சு அசலாக மனித இயக்கம் போலே செயல்படுவதை நம்ம பார்க்கின்ற, அழகா பாடுறதையும் நடிக்கிறதையும் பேசுறதையும் பார்க்கின்ற பொழுது இறைவனால் படைக்கப்பட்ட நம்ம மனித உருவத்தை விட மிகவும் மிகவும் அதிகமாக அழகாகவும் அற்புதமாகவும் இந்த விஞ்ஞானம் படைத்து நம்மளை ஆட்டி வைக்கிறது. அந்த வளர்ச்சி அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கும் இந்த விஞ்ஞான காலகட்டத்துல குற்றங்களுடைய எண்ணிக்கையும் அதே போல அதிகரிச்சுட்டு இருக்குங்க. குறிப்பாக பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இப்ப கூட அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நிறைய வழக்குகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே நேரத்துல இதில் ஈடுபடுகின்றவர்கள் அந்த மனநிலையை மாற்றிக்கொண்டு பயப்படுவதாக இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மையாக இருக்கிறது. பார்க்கின்ற பொழுது வருத்தமாக இருக்கிறது. நீங்க இன்னைக்கு இன்றைய செய்தியில பார்த்தீங்கன்னா கொல்கத்தா சட்ட கல்லூரி மாணவி ஒருத்தர், ஒரு அம்மா ஒரு பிள்ளை வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி அந்த மூன்று பேர் கைது செய்ததெல்லாம் பார்த்தோம். எந்த அளவுக்கு மனிதனுடைய மனநிலை மோசமான நிலைக்கு சட்டங்கள் வலிமையாக இருந்தால் சட்டங்களுடைய தாக்கம், ச சட்டங்களுடைய குற்றங்களுடைய தண்டனை இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் சரியாக கடினமாக இருந்தாலும் கூட இது மாதிரியான அந்த குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் அதை பற்றி எந்த கவலையும் படாமல் எந்த பயமும் இல்லாமல் இது மாதிரியான குற்றங்களை செய்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும், இவர்களுடைய மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை, அப்படி இதெல்லாம் ஆராய்வதற்காக நான் அடிக்கடி சொல்வோம் சொல்வதுண்டு. இந்த சட்ட நிபுணர்கள், உளவியல் படித்த நிபுணர்கள்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்தி ஒரு ரிப்போர்ட் போல மத்திய அரசாங்கத்துக்கு மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்தா ஏன் இந்த மாதிரியான குற்றங்களை நடக்குது, அது என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தா இந்த குற்றங்கள்லாம் குறையும் என்பதற்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரம்பமா இருக்கும் அந்த ஆலோசனைகள் அப்படிங்கிறதுக்காக நான் அடிக்கடி நான் பதிவு போடுறேன். இது மாதிரியான குற்றங்களை தடுப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை பொதுமக்களாகிய நீங்களும் பதிவிடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது தேசிய மகளிர் ஆணையம் கூட நடவடிக்கை எடுக்க எடுத்து சிறப்பான செய்திகளாக வந்திருக்குது. அதனால இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு ஒரு சுதந்திரம், சுதந்திரமான பாதுகாப்பான வாழ்க்கை வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாக இருக்கிறது. மேலும் இது மாதிரியான கூட்டு பாலியல் நடக்கின்ற பொழுது அவர்களுடைய மனநிலை எதை மாதிரியாக இருந்திருக்கும்? ஏன்னா அவன் சட்டத்தை பற்றி கவலைப்படுறதில்லை, தண்டனை பற்றி கவலைப்படுறதில்லை. இப்படிலாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இங்கே தேவைப்படுவது உளவியல் படித்த மெத்த ஆராய்ச்சியாளர்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.